رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம இவ்வளோ சிறப்புகளெல்லாம் வந்து மணிக்கணக்கில் பேசுகிறாலும் சரி, கடைசியில் நம்ம ஆட்கள் என்ன செஞ்சுருவாங்க, இஸ்லாத்தில் பெண்களுக்கு அடிமைத்தனம் இருக்குன்னு ஒரு வார்த்தையை கொண்டு வராங்க. உடனே அது இருக்க மாதிரியே நம்புவாங்க. அவங்க அடிமைத்தனம் சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், பெண்கள் ஒழுக்கமாக கற்போடு இருக்கணும்னு சொல்கிறதுக்கு பேர் தான் என்னது, அடிமைத்தனம். வேறு ஒன்றுமே கிடையாது. அது அடிமைத்தனம் தான் அப்படின்னு சொல்லி இருந்துட்டு போகுது. ஒரு பொம்பளை பத்தினியாக இருக்கிற அடிமைத்தனம்னா இருந்துட்டு போகிறா, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நீ சுதந்திரங்க பேர யார் கூடயும் பிரயாணம் பண்ணுவ, எவன் கூடயும் தங்குவ, எவன் கூடயும் போவ, இதுதான் சுதந்திரம்னா அந்த சுதந்திரம் யாருக்கு தேவையில்லை? கற்பொழுக்கம் உள்ள முஸ்லீமுக்கு இல்லை, கற்பொழுக்கம் உள்ள எந்த பெண்ணு, அது எந்த மதத்தை சேர்ந்த பொண்ணாலும் அந்த அந்த சுதந்திரம் தேவையில்லை. அவன் அடிமையாக இருந்துட்டு போட்டோம். மூட வேண்டியதை மூடி, மறைக்க வேண்டியதை மறைச்சு, கண்ணியமாக இருந்து யாரோட பேசணும், எதற்கு பேசணும், எவ்வளோ பேசணும், எல்லாவற்றிற்கும் கால நிர்ணயம் அளவும் கொடுத்த அற்புதமான மார்க்கம். அப்பேற்பட்ட மார்க்கத்தை என்ன செய்வாங்க, இது வந்து அடிமைத்தனம், பெண்களுக்கு முன்னுரிமை இல்லைம்பாங்க. இந்த பேச்சு இப்போ இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவுக்கு வந்த உடனேயே மதீனத்து மக்கள் மத்தியில் யூதர்களால் ஏற்படுத்தப்பட்டுச்சு. என்ன தெரியுமா? குரானே பாருங்களேன், எல்லாம் ஆண்களுக்கு தான் அல்லாஹ் வந்து பேசுகிறான், ஆண்கள்கிட்ட தான் சொல்லுவாங்க செய்தியை, பெண்களுக்கு முக்கியத்துவம் கிடையாதா என்று கேட்ட உடனே உம்மு உமாரா ரலியல்லாஹு என்ற ஒரு பெண்மணி, அவங்க தான் மக்காவிற்கு வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் பையத் செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்பாகவே பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே மதீனா எங்கும் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்து மதீனா மக்களில் அதிகமான மக்கள் இஸ்லாத்தை தழுவதற்கு இவங்க ஒரு காரணமாக இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வீர பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து மிகப்பெரிய போர்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க, கலந்துருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் இரண்டாவது யுத்தம் ஃபத்ர் யுத்தத்துக்கு அடுத்து இன்னொரு யுத்தம் உஹது. உஹது யுத்தத்தில் இவங்களுடைய பங்களிப்பு மிக பிரம்மாண்டமான பங்களிப்பு. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த பெண்மணியான உம்மு உமாரா ரலியல்லாஹு செய்கிறாங்க. அல்லாஹ் தூதரத்தில் வாராங்க, அவங்க அரசவைக்கு வராங்க. வந்து அல்லாஹ் தூதரே, மக்கமா நகரத்தில் எல்லாம் பெண்களுக்கு இடையில ஒரு பெரிய ஒரு பெ பேச்சு ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது, அதை நீங்கள் தெளிவுபடுத்தணும். நாங்கள் என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அல்லாஹ் குர்ஆனில் வந்து ஆண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான், பெண்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்கல, பெண்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்கல. அதனால் எங்களுடைய நிலை என்ன, எங்களுக்கு இஸ்லாத்தில் என்ன முக்கியத்துவம் என்பதை கேட்கிறார்கள், அதை நீங்கள் தெளிவுபடுத்த சொல்லணும். அல்லாஹ் தூதர் செஞ்சாங்க. அதுக்கு கேட்டாங்க, அமைதியாக உட்காந்துட்டாங்க, பதில் சொல்லலை. சிறிது நேரத்தில் வகி இறங்குது, சிறிது நேரத்தில் செய்து வகி இறங்குது. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காட்டுறாங்க. இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் மூமினீன வல் மூமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத்தி ஃபசாதிகீன வல் சாதிகாத்தி வசாபிரீன வசாபிராத்தி வஹாஷீன வல் ஹாஷியாத்தி வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத்தி வசாயிமீன வசாயிமாத்தி வல் ஹாஃபிலீன ஃபுரூஜகம் வல் ஹாஃபிலாத்தி வ தாக்கிரல்லாஹ் கசீர வ தாக்கிராத்தி ஆதல்லாஹு லக்கும் மக்பிரத்து அஜுரன் அலீமா என்ற மிக அழகான ஒரு வசனத்தை அல்லாஹ் செஞ்சான். ஒரு வசன வடிவில் அல்லாஹ்வோட தூதருக்கு வகியாக கொடுத்தான். அந்த என்ன சொல்லப்பட்டிருக்க அதே மாதிரி நிச்சயமாக முஸ்லீமான ஆண்களும் முஸ்லீமான பெண்களும் மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் அப்புறம் இறை வழிபாடு செய்யக்கூடிய இபாதத் செய்யக்கூடிய பெண்களும் இபாதத் செய்யக்கூடிய ஆண்களும் இன்னும் தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் தர்மம் செய்யக்கூடிய பெண்களும் இறையச்சமுடைய ஆண்களும் இறையச்சமுடைய பெண்களும் அல்லாஹ்வின் பாதையில் நோன்பு நோக்கக்கூடிய ஆண்களும் நோன்பு நோக்கக்கூடிய பெண்களும் அல்லாஹ்வுக்காக அஞ்சி தங்களுடைய கற்புகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆண்களும் கற்புகளை பேணி பாதுகாக்கக்கூடிய பெண்களும் இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கா தெரியுமா? மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் வைத்திருக்கின்றான் என்ற செய்தி அல்லாஹ் சொன்னான். எல்லாத்துலையும் ரெண்டு கேட்டகரி, ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் தனித்தனியாக பிரிச்சுட்டான். அப்போ அப்பேற்பட்ட ஒரு மார்க்கம் இஸ்லாத்தில் என்ன இல்லை, சம உரிமை. சம உரிமைங்கள்ல இதுல தான் சம உரிமை வேணும். எதுல? சொர்க்கத்துக்கு போறதெல்லாம் சம உரிமை வேணும் இல்லையா? ரோட்டில் அவுத்து போட்டு தெரியுதுக்கு என்ன தேவையில்லை, சம உரிமை தேவையில்லை. ஒரு ஆணு ஆஃப் ட்ரௌசர் போட்டு பனியன் போட்டு அக்கு அக்குள்ளாம் தெரிய மாதிரி போக முடியும், அது பிரச்சனை இல்லை. இதுக்கு சம உரிமை போன ஒரு பெண்ணு போனா அவன் அன்னைக்கு தான் இறங்குன கடைசியாக இருக்கும். அது அப்புறம் எங்கேயா சாக்கடை கூட என்ன செஞ்சிருப்பா, மூட்டை கட்டி தான் போட்டிருப்பாங்க. ஓநாய்கள் மத்தியில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்க என்பதை இந்த சமுதாயம் மறந்துவிடக்கூடாது. ஆண்கள் வடிவிலே வெறிபிடித்த அலையும் அல்லாஹ்வை ரசூலையும் தெரியாத, படைத்தவன் யார் என்று தெரியாத, எந்த ஒழுக்கமும் இல்லாத ஓநாய்களுக்கு மத்தியில் தான் பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த சமுதாயம் மறந்துவிடக்கூடாது. ஆகையால் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது சொர்க்கத்தில் செல்வதற்காக முன்னுரிமை வழங்கப்படுகிறது. அதுதான் அவர்களுக்கு சம உரிமையை தவிர ஆடை கலாச்சாரமோ உரிமை கலாச்சாரமோ பேச்சு கலாச்சாரமோ ஆண் துணை இல்லாமல் பயணிக்கக்கூடிய கலாச்சாரமோ ஒரு காலம் ஒரு பெண்ணுக்கு சம உரிமை ஆகாது. அது ஆபத்தை தவிர வேறு ஒன்றையும் தராது என்பதை இந்த இடத்துல திட்டமாக தெளிவாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதான் இஸ்லாம். இதுக்குத்தான் நீங்கள் அடிமைத்தனங்கிறீங்களா? அந்த மாதிரி டேமேஜ் ஆகாமல் எப்படி வந்து வீட்டுக்கு அப்படியே போவோமா, ஒழுக்கத்தோட அழகாக போகணும்னு சொல்லி ஒரு மார்க்கம் சொல்லித்தரது, இதுக்கு போய் அடிமைத்தனம்னு சொன்னால் அடிமைத்தனம் தான் சிறந்தது, இந்த அடிமைத்தனம் தான் சிறந்தது என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உம்மு சல்மா ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, ஒரு தடவை வந்து கேட்டாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமா? மீண்டும் இது போல் ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாங்களும் வந்து எல்லா பணிகளும் செய்கின்றோம், எங்களுடைய கூலிகள் அல்லா இடத்துல எப்படி கணக்கிடப்படும்? அது அவங்க எப்படி கேட்டாங்கன்னு சொன்னால், ஆம்பளைக்கு ஒரு ஒரு அளவு, எங்களுக்கு ஒரு அளவு இருக்குமா, எங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அல்லா இடத்துல எப்படி கணக்குன்னு கேட்டாங்க.
அதுக்கும் அல்லாஹ்வோட தூதர் செய்யலை, பதில் சொல்லலை. அல்லாஹ் தான் பதில் சொன்ன. என்ன தெரியுமா அவங்க கேட்டதுக்கு எப்படி வசனத்தை ஆரம்பிக்காமனா, ஃபஸ்தஜாப லஹும் ரப்புகும் அன்னிலா உலிவு அமல ஆமிலி மின்கும் தகரின் உன்சா பாலுக்கும் மின் பால். அழகாக சொன்னான். அல்லாஹ் அவர்களுக்கு பதிலளித்தான். என்ன பதிலளித்தான் தெரியுமா? நான் உங்களுடைய அமல்களை நீங்கள் ஆணாகட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வீணாக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? ஆணும் பெண்ணும் ஒருவரில் உள்ளவர் தான், ஒருவர் இருவரும் சமம்தான். எனவே அல்லாஹ்வின் பார்வையில் ஆணு வேறு பெண் வேறு என்று அல்லாஹ் பார்ப்பதில்லை. இருவர்களையும் தங்களுடைய அடியார்களாகவே அடியார்களாகவே அல்லாஹ் பார்க்கின்றான். அவர்களுடைய அமல்களை சிறிதாக இருந்தாலும் அல்லாஹ் ஒரு கால் வீணாக்கவில்லை என்று அல்லாஹ் அவர்களுக்கு பதிலுரைக்கின்றான் என்ற வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கிறான். எவ்வளவு ஒரு அற்புதமான மார்க்கம், எவ்வளவு அற்புதமான மார்க்கம். அப்போ எப்பேற்பட்ட ஒரு சிறந்த மார்க்கத்தில் இருந்துக்கிட்டு பிரச்சனை வரும் காலங்களில், இது போல கொண்டாட்ட தினங்கள் வருகின்ற காலத்தில் அன்னையர் தினம் வருவாங்க. அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? இஸ்லாத்தில் தாய்க்கு என்ன முன்னுரிமை பிரச்சாரம் பண்ணணும். அன்னைக்கு பொதுக்கூட்டம் போடணும், அன்னைக்கு பேசணும். மகளிர் தினமா அன்னைக்கு பொதுக்கூட்டம் போடணும். இஸ்லாம் வந்து மகளிருக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கும்னு சொல்லணும். சட்ட சட்ட மசோதாவை நிறைவேற்றுறாங்களா, அன்னைக்கு எது சிறந்த சட்டம் என்பதை அன்னைக்கு நம்ம சில மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும். ஆகையால் இந்த ஊர் இந்த நாட்டில் இறந்தவர்களுக்கு கூட பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய இந்த நாட்டில் உயிரோடு இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்பேற்பட்ட சிறந்த நாட்டில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், சிறந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இஸ்லாம் ஒன்றுதான் சிறப்புக்குரியது. யார் அதை ஏற்றுக்கொண்டார்களோ அதனால் அவர்கள் சிறப்புக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள். இஸ்லாம் ஒன்றுதான் பாதுகாப்புக்குரியது. யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார் அவர்கள் பாதுகாப்பு அடைவார்கள். எனவே பாதுகாப்புக்குரிய சிறந்த கண்ணியமிக்க மார்க்கம் இஸ்லாம் தான் இஸ்லாம் தான் என்பதை நாம் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யணும். நாம் என்ன செய்யறதில்லை, இதெல்லாம் கொண்டு சேர்க்கிறதே இல்லை. என்னைக்காவது எமோஷனில் ஏதாவது நம்ம ஒரு ஒரு போராட்டம் கரெக்டாக பண்ணுறோம். வழக்கமாக இந்த ட்ரெடிஷனாக என்ன செஞ்சிடணும் தெரியுமா? இந்த சட்டத்திட்டங்களெல்லாம் வகைப்படுத்திக்கிட்டு எதையெல்லாம் கொண்டாடப்படுகிறதோ அதையெல்லாம் என்ன செஞ்சிடணும், நம்ம மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டும். நிறைய பேருக்கு நல்லா விளங்கிடுங்க, இஸ்லாத்துக்குள்ளே என்ன சட்டத்திட்டம் இருக்குன்னு என்ன முஸ்லீமுக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே தெரியறதே இல்லை. ஒரு சில பேர்களுக்கு மட்டும்தான் தெரியுது. அப்போ சட்டத்திட்டங்களை போகிற அழகான முறையில் வெளியில் எந்த மறைவும் இல்லாமல் தோலுரித்து காட்ட வேண்டும். அப்பொழுது இஸ்லாம் எப்படித்தானே, இஸ்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்க? நோன்பு வந்தால் கஞ்சி, பெருநாள் வந்தால் பிரியாணி, இதுதான் முஸ்லீம், இதுதான் இஸ்லாம். இவ்வளோதான் நம்ம கொண்டு சேர்த்துருக்குறோம். நம்ம கஞ்சியையும் பிரியாணி தான் கொண்டு சேர்த்துருக்கிறோம். அல்லாஹ்வை ரசூலை கொண்டு சேர்க்கலை, குர்ஆனை ஹதீஸை கொண்டு சேர்க்கலை, நீதியை நேர்மையை கொண்டு சேர்க்கலை. எதையெல்லாம் சேர்க்க தவறியோமோ அதன் விளைவு அந்த அப்பாவி மக்களாலேயே நாம் காட்டு மிராண்டிகள் போல் பார்க்கப்படுகின்றோம். விதைத்ததை நாம் என்ன செய்யற அன்னைக்கு அறுத்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் மக்களிடம் சேர்ப்பதற்கு பிரியாணியை கஞ்சியை மாத்திரமல்ல, அதை கொடுத்து கொண்டே இருப்போம். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பதில் முனைப்பு காட்ட வேண்டும் என்று கூறி எனக்கும் உங்களுக்கும் இதையே நசீஹத் செய்தவனாக ஜும்மானுடைய இரண்டாவது உரை நிறைவு.